வணக்கம், உரையாடல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்றைய உரையாடல் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவங்க இப்போ தேட்டர்ஸ்ல சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மூவியான மாமன் அப்படிங்கிற படத்தினுடைய இயக்குனர் தான் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே அவர் வந்து ஒரு வெப் சீரிஸ் கொடுத்திருக்கிறாரு, விலங்கு அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் வந்து ப்ரூஸ்லி அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இப்போ மாமன் வந்து சக்சஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் கேட்டு அவரை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ வந்து மாமன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து உங்களுடைய ஜேர்னி பார்க்கும்போதே ஒரு வியப்பாக இருக்கு. திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் நாளைய இயக்குனர் அப்படிங்கிற ஒரு ஷோ மூலயமா, நம்ம செட்லேயே ப்ரௌடாக சொல்லலாம், நாளைய இயக்குனர் அப்படிங்கிற ஷோ மூலயமா திரும்ப திரைத்துறைக்கு நீங்கள் என்ட்ரி ஆகியிருக்கீங்க. எப்படி சார் அந்த அந்த ஷோக்கு வரலாம், நம்ம படம் பண்ணலாம், நம்ம இயக்குனராக மாறலாம் அப்படிங்கிற தாட் எப்படி வந்தது?
நான் காலேஜ் படிக்கிறப்போ அதுதான் எல்லா இப்போ எங்கள் காலேஜில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் அப்போ தான் ஆரம்பித்தாங்க.
ஓகே
நான் நாளை இயக்குனர் ஷோஸ் பார்த்து தான் பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆனது. ஏன்னா சீசன் ஒனில் நிறைய சீசன் ஒன்லேருந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே
எனக்கு வந்து சீசன் ஃபோரில் தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சி. நான் காலேஜ் படிக்கிறப்போ கரெக்டாக அப்போது வந்து நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்தேன் எங்கள் காலேஜுக்குள்ளாரியே.
ஓகே
கரெக்டாக ஒரு ஆடில் பார்க்குறப்போ அந்த ஷோ ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிருக்கப்போ சரி அதுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பினோம். அனுப்புனா ரொம்ப பேடாக தான் அதை எடுத்திருந்தேன். ரொம்ப ரொம்ப ஆமாம் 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 ரொம்ப அது என்னென்னா ஒரு பையன் என் ஃப்ரெண்டு ஜான்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான்.
ஓகே கேமரால தான் ஷூட் பண்ணி அனுப்பிச்சிங்க. ஓகே
அவன் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கிறதுக்காக ஒரு கேமரா வாங்கினான், ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி டி வாங்கினான்.
ஓகே ஆ
அதில் வீடியோ இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னு சொல்லவும் வாடா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம்னு சொல்லி நாங்கள் காலேஜ் பசங்களாக சேர்ந்து காலேஜுக்குள்ளாரே என்ன பண்ண முடியுமோ அதை ஒன்று பண்ணோம்.
ஓ
என் ஃப்ரெண்ட் நவீன் எல்லாம் சேர்ந்து ஒன்று பண்ணோம்.
ஓகே ஓகே
சங்கீத்னு ஒரு பையன் எல்லாருமே. அப்போது அந்த ஷார்ட் ஃபிலிமை எடுத்து வச்சுருக்கோம். அதை எப்படி என்ன பண்ணுறது, எடிட் பண்ண எங்களுக்கு தெரியாது. ஏன்னா காலேஜ் அங்கே இருக்கிறப்போ அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த ஃபுட்டேஜ் லேப்டாப்பில் இருக்கப்போ எங்கள் அண்ணன் வந்து ஒரு தடவை லேப்டாப் வாங்கி ஏதோ நோண்டிட்டு இருக்கப்போ எல்லா ஃபுட்டேஜும் பார்த்தாரு.
ஓகே
என்னடா இது அப்படின்னாரு. இல்லை இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்தேன். அதை ஏன்டா இப்படி வச்சுருக்க அப்படின்னா, இல்லை அதை எடிட் பண்ணோம், எனக்கு யார்கிட்ட போய் எடிட் பண்ணுறது தெரியல அப்படின்னா. அப்புறம் ஒரு சென்னையில் ஒருத்தர் காசி விஸ்வநாதன் சாரோட அசிஸ்டன்ட் ஒரு பையன் மனோஜ் கியான்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓகே
அவர்கிட்ட கொண்டு போய் என்னைய கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி, ராஜான்னு ஒரு அண்ணன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் அதை எடிட் பண்ணி கொடுத்தாரு.
ம்
ஸோ எடிட் பண்ணி பார்த்துட்டு ஓகே நமக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க தெரியுதுங்கிற மாதிரி இருக்கிறப்போ அப்புறம் கலைஞர் டிவியில் இந்த மாதிரி ஆட் வந்தோம்.
இருந்துச்சு.
அதை எங்கே போய் எங்கே போகணும், எப்படி போய் கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்கணும். அப்போ எங்கள் அண்ணன் ஒருத்தர் சுரேஷ் அண்ணன்றது அவர் தான் வந்து நான் கூப்பிட்டு போகிறேன் வான்னு சொல்லி அவர் தான் கூப்பிட்டு போய் அந்த கடைசி நாள் ஆறு மணியோட க்ளோஸ்னால் நாங்கள் ஆறரை மணிக்கு போகிறோம். போய் அவர்கிட்ட சிடி கொடுத்தா இல்லை இல்லை டைம் முடிஞ்சிருச்சுன்னாங்க. அப்போ இல்லை இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த மாதிரி நாங்கள் திருச்சிலேருந்து வரோன்னு சொல்லி அவர்கிட்ட அப்புறம் எங்கள் அண்ணன் தான் கெஞ்சி உடனே அவர் சிடியை வாங்கி அந்த ரூமை ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக சிடி. ஏன்னா அப்போது சூதுகவும் பயங்கர ஹிட்டு, பீட்சா பயங்கர ஹிட்டு. ஸோ நாளை இயக்குனர்லேருந்து நிறைய டேரக்டர்ஸ் வராங்கங்கிறப்போ அந்த ஷோ வந்து பயங்கர ஒரு பயங்கரமான இருந்தது.
ஓகே
ஸோ அவ்வளோ சிடிஸ். அப்போ பார்த்தா இவ்வளோ படங்களை தாண்டி நம்ம படத்தை பார்த்து அவங்க வந்து நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு இப்படி வாய்ப்பு தர போகிறாங்கன்ற இதில் இருந்தேன். ஒரு ஒரு மாதத்தில் வந்து சேனல்லேருந்து கூப்பிட்டாங்க.
கால் வந்தது.
கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ இருக்குது வாங்க அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் என்ன இன்டர்வியூ, என்ன செலக்ட் பண்ணால் தானே கூப்பிடுவாங்க, என்ன இன்டர்வியூன்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா, அங்கே போய் உக்காந்தா பக்கத்தில் இந்த பாரிஸ் ஜெயராஜ் எடுத்த டைரக்டர் என்ன அவர் இருந்தார்.
ஆ.
அவர்கிட்ட கேட்டேன் நீங்கள் என்ன அப்படின்னா, அவரு ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்காங்க. ஸோ எல்லாருமே சினிமாவில் இருக்கிறவங்க, நான் மட்டும்தான் சினிமா இல்லாத ஒரு ஆளாக அங்கே வந்து உட்காந்தேன்.
ஓகே.
அப்போது உள்ள சிவனேசன் ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் கூப்பிட்டு ஒன்றே ஒன்று தான் சொன்னார், என்னென்னா எல்லாருமே வந்து இதில் அமிச்ச எல்லாருமே நிறையா சினிமாவில் இருக்க அசிஸ்டன்ட் டேரக்டர் சினிமா தெரிஞ்சவங்க, உன் ஷார்ட் ஃபிலிமை பார்த்தாலே தெரியுது உனக்கு சினிமா தெரியாதுன்னு, ஆனால் உனக்கு உன்னை மாதிரி ஆளுங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணுன்னு தான் இந்த ஷோவு, உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், அந்த சான்ஸை நீ கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோ.
ம். <laughs> ம்.
ஆனால் இப்படி வந்து ஒரு டெக்னிக்கல் டீமாக இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது, உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் கேளு, ஹெல்ப் பண்ணுவாங்க, டெக்னிக்கலாக நல்லா பண்ணி உனக்கு ஒரு கதை சொல்கிற ஒரு ஐடியா இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அவர் தான் என்னை first first Encourage பண்ண.
okay.
ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சது தான் நாளை இயக்குனர்.
Okay, okay.
So ஒரு ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமில் திட்டு வாங்கினேன், என்ன இப்படி எடுத்திருக்க அப்படின்னாங்க. அப்புறம் வந்து திட்டு வாங்காமல் இருந்தால் போதுன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம்.
<laughs>
அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு அவார்டு வாங்கினேன், டெக்னிக்கலாக ஒரு அவார்டு வாங்கினேன்.
Okay. ம்.
அப்புறம் பெஸ்ட்டு ஃபிலிம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படி வாங்கினோம். அப்படியே ஒவ்வொரு ஷார்ட் ஃபிலிமுக்கும் நான் என்னென்ன கற்றுக்கணும்னு நினச்சேனோ அவர் கொடுத்த சான்ஸை வந்து நான் கரெக்டாக யூஸ் பண்ணணும்னு சொல்லி அதை ஷூட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. <laughs> ஓகே.
ஸோ அப்படி ஒவ்வொரு ஷார்ட் ஃபிலிமுக்கும் என்னோடய இதை வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அங்கே கூட ஒர்க் பண்ண கண்டஸ்டண்ட்டாக இருக்கட்டும், செமிஃபைனல் வரைக்கும் போனேன்.
ம்.
பட் செமிஃபைனல் நான் எலிமினேட் ஆகிட்டேன்.
ஓகே.
அப்போ பாண்டியராஜ் சார் சொன்னார், இந்த மாதிரி படம் பண்ணுறதா இருந்தாலும் பசங்க ப்ரொடக்ஷனில் வந்து பண்ணுங்கள், ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் என்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுங்க. அப்போ எனக்கு தெரியும், எனக்கு படம் எடுக்கிற அளவுக்குலாம் இன்னும் ஐடியா இல்லைங்க. அப்போ அவர்கிட்டயே போய் ரெண்டு படம், இது நம்ம ஆள் பசங்கிட்ட ரெண்டு படம் போய் ஒர்க் பண்ணோம்.
Okay, okay.
அதுலேருந்து அப்படியே ப்ரூஸ்லி வாய்ப்பு கிடச்சிது, அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே. இப்ப டாப்ல இருக்கக்கூடிய இயக்குனர்கள் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே நாளைய இயக்குனர்கள்ல இருந்து வந்தவங்க தான் இப்போ வந்து டாப்பா வலம் வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில தான் நீங்களும் இப்போ வலம் வந்துட்டுருக்கீங்க. அ ப்ரூஸ்லி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபில்மா நீங்க வந்து குடுக்குறீங்க. ஆடியன்ஸ்க்கு குடுக்குறீங்க. அ நீங்க நெறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கீங்க. நான் நெறைய ஃப்ளாப்ஸ் வந்து அந்த இதுல சிலது நான் திருத்திக்கணும் அப்படின்னு நெனைக்கிறேன் அப்படின்னு. ப்ரூஸ்லில நீங்க என்ன திருத்திக்கணும்னு நெனைச்சீங்க? இல்ல என்ன கத்துக்கிட்டீங்க அதுல?
இல்லை அதுதான் என்னென்னா, ரொம்ப ஈஸியாக ஆடியன்ஸை வந்து இது புரிஞ்சிடும், இது பிடிச்சிரும் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக டேக் it ஈஸியாக ஆடியன்ஸ் எடுத்துக்கிட்டோமோன்றது மட்டும் எனக்கு அப்போ தோணுது.
நெனச்சிட்டீங்க. ஓ.
அது வரைக்கும் இப்போ ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம், கற்றுக்கிட்டோம், அப்படியே வந்தோம், இப்போ பாண்டியராஜ் ஒர்க் பண்ணோம், பெரிய பெரிய படங்கள் பெரிய பெரிய ஹீரோஸ் கூட ஒர்க் பண்ணுறோம்.
ம்.
சினிமா ரொம்ப ஈஸியாக வந்துருமோ, இது இது போதும் ஆடியன்ஸுக்கு, இது புரிஞ்சிடும், இதை ரசிச்சிருவாங்க அப்படின்னு ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துட்டோமோங்கிறது மட்டும்தான் எனக்கு அது ப்ரூஸ்லியோட இது.
ம். ம். தோணுச்சு.
ஸோ அதுக்கப்புறம் அது ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம்.
ம்.
இல்லை இல்லை ஆடியன்ஸ் நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்கலன்னா அப்படின்னா என்ன பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு, அவங்களுக்கு பிடிச்சாலும் என்ன பண்ணுவாங்கங்கிறது எனக்கு விளங்கலை.
ஓகே. தெரிஞ்சுச்சு.
ஸோ கா தெரிஞ்சுது. ஸோ அதனால் வந்து அது ரொம்ப அவங்கள ரொம்ப சின்சியராக நான் எவ்வளோ உழைக்கணும், அதுக்காக எவ்வளோ கற்றுக்கணும், இன்னும் நம்ம கற்றுக்கல, இன்னும் நம்ம நிறையா கற்றுக்கணும், நம்ம நினச்சதை நம்மளால் சொல்ல தெரியல, கரெக்டாக கம்யூனிகேட் ஆகலை, நம்ம ஒரு காமெடி ஜானர் ட்ரை பண்ணோம், அது இன்னும் ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியலை அப்படிங்கிறது நான் என்னெல்லாம் என்னெல்லாம் பிரச்சனை இருக்கும், என்னெல்லாம் திருத்திக்கணுமோ அதெல்லாம் சரி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி தான் விலங்கு ட்ரை பண்ணோம்.
ம்.
பட் அது நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப பயங்கரமாக அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க ஆடியன்ஸ்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி அந்த விலங்கு அப்படிங்கிற சீரிஸ் வந்து ஓடிடி வந்த காலம். உங்களுடைய சீரிஸ் தான் இறங்குது, பயங்கர ரீச்சும் ஆகுது. அ சமகால மனிதர்கள வச்சு தான் நீங்க எடுத்திருக்கீங்க. ரொம்ப டாப்ல இருக்கக்கூடிய ஆக்டர் அப்படிலாம் நீங்க தேர்வு செய்யல. அ அப்படி தேர்வு செஞ்சு ஒரு டெலிவரி கிடைக்கும்போது அந்த சக்சஸ் எப்படி இருந்தது?
அதுதான் இல்லை, நம்ம ஆல்ரெடி ஒரு ஃப்ளாப் கொடுத்துருக்கிறப்போ நமக்கான ஸ்பேஸ் யார் தராங்கங்கிறத நம்ம பெரிய ஹீரோக்கள்கிட்ட போக முடியாது.
குடு ம்.
விமலனுமே வந்து அவருக்கும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் அவருக்கு ஏதோ ஒன்று இருந்தால் நமக்கு இப்போது சிவனேசன் சார் ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இப்போ விமலண்ணன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து ஓகே நீ என்ன பண்ணுற, புதுசாக ஒருத்தன் வந்து ஒரு கதை சொல்கிறானே எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லி அவரும் ஒரு ஐடியா.
ம்.
அப்புறம் மதன் சாரும் ஐயப்பன் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சீரியஸை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. எஸ்கே படஸ் மதன் சார் தான்.
ம். ம்.
ஸோ நாங்கள் ஒரு படமாக பண்ணலாம் தான் ஃபஸ்ட்டு ஐடியா பண்ணோம். அப்போ ஜி வந்து படம் பண்ணுறதுக்காக ட்ரை கேட்டுட்டு இருந்தாங்க, கதைகள் கேட்டுருந்தாங்க. அப்போ அங்கேயும் போய் கதை சொன்னோம்.
ம்.
சொல்லவும் அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே.
பட் அவங்களுக்கு என்ன, இந்த கதையை ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப சின்னதாக நான் ஒரு மதன் சார்ட்ட கதை சொல்கிறப்போ ஒரு டென் மினிட்ஸ் தான் நான் கதை சொல்லியிருப்பேன். ஆனால் அதை எழுத ஆரம்பித்தோன்னா அது ஒரு பெரிய கதையாக வந்து நின்றுச்சு.
ம். ஓகே.
என்னென்னா கதையை நியாயமாக சொல்லி முடிச்சிடணுங்கிறதுல மட்டும்தான் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தனால அதை ஃபுல்லாக எழுதி பார்த்தா இன்னும் இவ்வளோ வந்திருக்கு, இதை எடுத்தோம்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வருமே, இதை எப்படி கட் டவுன் பண்ணுறதுன்னா யோசிச்சுட்டு இருக்கிறப்போ சரி கதை சொல்கிறப்ப ஃபுல்லாக சொல்லுவோம். அதுக்கப்புறம் அதை அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த வாய்ப்பை நம்மளாக கட் பண்ணி ஏதாவது சொல்லி அது சொதப்பிடுச்சுன்னா தலைவலி ஆகிடும்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே அப்படி தான் சொன்னேன்.
ஓகே.
சொல்லவும் அப்புறம் தமிழில் வந்து வெப்சீரியஸ் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுற மாதிரியான ஒரு மூடில் இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கு முன்னாடி நாலஞ்சு வெப்சீரியஸ் வந்து சரியாக ஒர்க் ஆகலைங்கவும் இனிமேல் தமிழில் வெப்சீரியஸ் ஒர்க் ஆகலை வேணாம், நம்ம வந்து இங்கே பண்ண வேணான்ற முடிவு எல்லா ஓடிடி சேனலும் எடுக்கிறப்போ இந்த கதையை சின்னதாக சொன்னால் நல்லாயிருக்குமோ நல்லா இருக்காதோ, ஆனால் இந்த கதையை இப்படியே சொன்னால் நல்லா இருக்கும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
எடுத்து ஓகே இந்த கதையை இப்படியே எடுங்க, இந்த வெப்சீரியஸ் தான் கடைசி வெப்சீரியஸ், இது ஹிட் ஆச்சுன்னா நம்ம தொடருவோம், இல்லைனா இதோட இவ்வளோதாங்கிற மாதிரியான ஒரு மூடில் அந்த வெப்சீரியஸை ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்படின்னு.
ஸ்டார்ட் பண்ணால் எனக்குமே வெப்சீரியஸ்னால் புது ஃபார்மேட் தான், நம்ம பார்த்துருக்கோம் பார்த்தா அளவுக்கு மற்ற வெப்சீரியஸ்லாம் பார்த்துருக்கோம்.
ஓகே. ம்.
பட் நமக்கு எப்படி அடாப்ட் பண்ணுவாங்க, ஆடியன்ஸ் எப்படி அடாப்ட் பண்ணுவாங்க. பட் எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுனா நமக்கு வாய்ப்பே கிடைக்காம இருந்தது, ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அந்த வாய்ப்பை நம்ம சரியாக உபயோகப்படுத்தணுங்கிறதுல மட்டும் நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை நம்ம ரொம்ப சின்சியராக அதை பண்ணிவிடுவோம்.
ம். ம்.
ஏன்னா கதை தான் டிசைட் பண்ணும் அந்த எல்லாத்தையுமே. எனக்கு அந்த டைம் டூரேஷன் ஃபார்மேட்டில் வந்து இந்த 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 டைம்குள்ளே நீங்கள் முடிக்கணுன்ற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை.
ம்.
ஒரு இதான் வெப்சீரியஸ் பேட்டர்ன்னு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எடுங்கங்கவும் எனக்கு கதைக்குள்ளே நிறைய ஹை பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் என் இஷ்டத்துக்கு அந்த ஹை பாயிண்ட்ஸில் வந்து ஒரு எபிசோடை க்ளோஸ் பண்ணி அடுத்து நான் ஓப்பன் பண்ணேன்.
ம்.
அந்த ஸ்பேஸ் எனக்கு கிடைக்கவும் அது எனக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு.
ம்.
அதை ஆடியன்ஸும் வந்து இது வெப்சீரியஸ் இது படம் அப்படின்னா யோசிக்காமல் பயங்கரமாக அதை வந்து ரிசீவ் பண்ணாங்க.
ரிசீவ் பண்ணாங்க.
அது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது.
சூப்பர். நாளைய இயக்குனருக்கு அப்புறம் நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைச்சது. கதையெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கேட்டாங்க. நீங்கள் நிறைய பேரை ஈஸியாக அப்ரோச் பண்ண முடிஞ்சது. பட் ப்ரூஸ்லிக்கு அப்புறம் அது வந்து சிலது அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருந்திருக்கலாம். அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? சில இடங்கள்ல ரிஜெக்ஷன் ஆயிருக்கலாம், சில இடங்கள்ல நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கலாம். ரிஜெக்ஷன் ஆச்சா?
இல்லை, கண்டிப்பாக என்னென்னா ரிஜெக்ஷனுக்கு நான் வேலையே இல்லை.
ஓகே.
ஃபஸ்ட்டு உள்ளே விட உள்ளே போக முடியாது.
உள்ளே ஆ ஓகே.
சரி, இன்னொன்று என்னென்னா அது அவங்க தப்புலாம் கிடையாது.
ம்.
என்னென்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை சரி. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் பேர் வந்து எங்கேயோ இருந்தோ சினிமாவுக்கு போகணும்னு சொல்லி கிளம்புவாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு பெரிய இது.
கண்டிப்பா.
இதில் வாய்ப்பை வந்து ரொம்ப சாதாரணமாக நம்ம இது பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்த ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்க தான் நம்ம யோசிப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு அஸ் அ ப்ரொடியூசராக என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு படம் ஒரு தோத்த ஒருத்தர் கொடுக்குறத விட புதுசாக ஒரு ஆளுக்கு கொடுக்கணுன்னு தான் யோசிப்பாங்க. ஸோ அதில் அவங்கள யார் மேலேயுமே எந்த இதுவுமே கிடையாது.
ஓகே.
இதே எஸ்கே ப்ரொடக்ஷன் நான் ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுறப்போ வந்து வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ என்னென்னா அவங்களுடைய ஐடியாலஜியுமே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா கிடைக்கிற வாய்ப்பை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
ஓகே.
இப்போ அதே கம் அதே க ப்ரொடியூசர்ஸ் தான் அதே தான் இப்போ நான் ஹிட்டுக்கு அப்புறம் எனக்கு நிறைய சம்பளம் கொடுத்து இன்னும் பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸோ அதனால் அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஓகே.
பட் நம்ம ரொம்ப சின்சியராக ஒரு வாய்ப்பை வந்து சரியாக உபயோகப்படுத்தி அதை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காமல் சின்சியராக ஒர்க் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதை தாண்டி நம்மளுடைய கதைகளும் நம்ம சொல்கிற விதமும் தான் நம்ம மேலே நம்பிக்கையை ஏற்படுத்தி அதை இன்னொரு இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும்.
அந்த வகையில தான் இப்போ மாமன் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. மாமன் அப்படிங்கிற கதை எப்படி உருவாகுச்சு?
அந்த சூரியன் இப்போ குமாரன் அந்த ப்ரொடியூசர் தான் வந்து எங்கள் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ண.
ஆ.
சூரியன் எனக்கு நான் ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணதுலேருந்து தெரியும். ஸோ அண்ணனா நமக்கு ரொம்ப நல்ல பழக்கம்.
தெரியும். ம். ம்.
அவருடைய எல்லா படங்களும் பார்த்துட்டு பேசுவேன். அண்ணனும் நான் என்னுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு பேசுவாங்க.
ம்.
அந்த ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. பட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு குமாரண்ணன் நினச்சி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்கிட்ட இருக்க ஒரு கதையை சொன்னேன். அப்போ அண்ணன் வேறு இந்த மாதிரி ஃபேமிலி ட்ராமா பண்ணணுன்ற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க.
ம்.
அப்போ அவர் அந்த மாதிரி கதை இருக்கான்னு கேட்டார். எனக்கு நான் இல்லைண்ணே அந்த மாதிரி கதை இல்லை, ஆனால் எனக்கு ஆசை இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு போனேன். அப்புறம் திரும்ப குமாரண்ணன் கூப்பிட்டு அண்ணன்கிட்டே ஒரு கதை இருக்குது கேட்குறீங்களா?
ஓகே.
கேட்கல, நம்ம அண்ணன் தான். ஏன்னா அண்ணன்ட்ட நிறைய கதைகள் இருக்குங்கிறது எனக்கு முன்னாடி தெரியும். அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணதுலேருந்து எனக்கு தெரியும் அண்ணனோட எல்லா இதுவுமே தெரியுங்கிறனால.
ம்.
அப்போது நான் போய் உட்காந்து அந்த கதையை கேட்குறேன். கேட்டோன்னே அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
எனக்கு பர்சனலாகவும் அந்த கதை ரொம்ப புரிஞ்சுது, பிடிச்சிருந்தது.
ஓகே.
உடனே சரி ஒர்க் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த கதையை வாங்கிட்டு நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஒர்க் பண்ணோன்னா அப்புறம் எனக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அதை அண்ணன்கிட்ட சொன்னேன்.
ஓகே.
அண்ணனுக்கும் அதில் ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அப்படியே அது ஸ்டார்ட் பண்ணதான்.
ஓகே. அது வந்து அவரோட ரியல் லைஃப் ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்றாங்க. அது உண்மைதானா?
என்னென்னா இப்போது அந்த கதையை இப்போ மாமன் பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொன்னாங்க, எங்கள் குடும்பத்திலும் இப்படி நடந்திருக்கு, உங்கள் குடும்பத்திலும் நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
இப்போ நானும் அந்த கதையை கேட்டு ஆமாண்ணே எங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ அப்படி எல்லாரும் வாழ்க்கையிலும் நடக்கிறது தான் அது. ஸோ தனித்தனியாக பிரிக்க முடியாது, லைஃப்பில் தானே கதை எடுக்கணும். அந்த மாதிரியான எல்லா லைஃப்லையும் நடந்த விஷயங்களை வச்சும் அவர் சில கற்பனைகளை சேர்த்தும் தான் அந்த கதையை உருவாக்கியிருக்கேன்.
ம். அந்த காஸ்ட் அண்ட் க்ரூஸ் வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு.
ம்
பா பாருங்கப்பா சூரிக்கு எவ்வளோ பெரிய ஹீரோயின் தெரியுமா அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சூரி வளர்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அப்ரிசியேஷன் ஒரு பக்கம். நீங்கள் அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி உங்களுடைய மூவியை வந்து எடுத்து முடிச்சிங்க?
சூரிக்கு எப்போ இவ்வளோ பெரிய ஹீரோயின் அப்படின்ற இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ.
ஏன்னா எல்லா ஹீரோயின்ஸுமே அப்படி நினைக்கிறது இல்லை.
ஓகே. ம்.
இப்போ எல்லாருமே நடிகர்களாக இருக்கட்டும் நடிகைகளாக இருக்கட்டும் எல்லாருமே கதைக்கு என்ன தேவை, இந்த கதைக்கு என்ன செய்யணுங்கிறதுல ரொம்ப கா ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க.
ம். கான்சியஸாக.
இந்த ஹீரோக்காக போய் நான் சும்மாவும் நிற்க முடியாது, இவ்வளோ பெரிய ஹீரோ அதனால் நான் போய் சும்மா நின்னா போதும் அப்படின்னு எந்த நடிகைகளும் நினைக்கவும் இல்லை.
ம்.
இவங்க சின்ன ஹீரோ தானே, ஏன் இவங்க கூட நடிக்கணும்னு எந்த ஹீரோயினும் நடிக்கல நினைக்கல. ஸோ எல்லா நடிகர்களும் நடிகைகளும் அதே மாதிரி நடிகர்களுமே வந்து இந்த பெரிய ஹீரோயின் போடுங்க, இந்த சின்ன ஹீரோயின் போடுங்கன்னு யாரும் எதுவும் கேட்குறதும் கிடையாது.
Okay okay okay
இந்த கதைக்கு என்ன தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக அந்த கதைக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறத நான் ரொம்ப நிறைய எல்லா நிறைய ஹீரோஸ்ட்டை ஸ்ட்ரைட்டாக பேசுகிறத வச்சு நான் சொல்கிறேன். எல்லா ஹீரோஸுமே வந்து கதைக்கு என்ன தேவையோ, எது நேர்மையாக இருக்குமோ, எது நல்லதுன்னு தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்கன்ற ஸ்பேஸை வந்து எல்லா டேரக்டர்ஸ்க்கும் கொடுக்குறாங்க.
okay okay
அதுபடி தான் இதுவும் நடந்துச்சு. ஸோ Aishu உள்ளே வர்றப்போ வந்து சூரியனுக்கு நான் அப்படின்ற கேள்வி அவங்களும் கேட்கல.
okay.
ஐஷு உள்ளே வந்தோன்னே ஐஷு ஒத்துக்கிட்டாங்களான்னு அண்ணனும் கேட்கல.
கேட்கல.
ஓகே, இந்த கதைக்கு அவங்க நல்லா இருப்பாங்களா தம்பி? நல்லா இருப்பாங்க. ஓகே தம்பி நீங்கள் கேளுங்க. கேட்டோம், அவங்களும் கதையை கேட்டாங்க. கதை கேட்டோன்னு ரொம்ப நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன்னு உடனே ஜூம் காலில் தான் சொன்னேன்.
ஓகே.
சொன்ன உடனே சொல்லிட்டாங்க. அது அது அப்படியே நடந்தது தான் அது. ஸோ அதில் எந்த விதமான எனக்கு பெரிய இதுவுமே அது மேபி நீங்கள் வெளியெல்லாம் சொல்கிறத பார்த்தா எனக்கும் சர்ப்ரைஸ்.
ஓகே. ஆமா. ஐஸ்வர்யா லட்சுமியே வந்து ஒரு இதுல சொல்லியிருந்தாங்க ஒரு மேடையில. ஏன் அப்படி எல்லாருமே என்கிட்ட என்கிட்டயே ஓப்பனா கேட்குறீங்க, ஏன் அவருக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆ
ஸோ அதனால தான் அந்த ஸ்போர்ட்டிவ்ல தான் அவங்கக்கிட்டே.
ஆ இல்லை மேபி மேபி அது சில பேருக்கு இருக்கலாமே.
ஆ.
ஏன்னா காமெடினா நடித்தனால ஒரு காமெடியன் கூட நடிக்கிற மாதிரியான ஃபீல்.
ம். ஆ.
அவர் இப்போ தான் க கதைக்கு நாயகனா கதாநாயகனாக உருவாயிட்டார்.
நாயகனாவே நடிச்சிட்டு இருக்கிறாரு.
அதுக்கப்புறமும் அதே கேள்வியை
ஓகே. படத்தின் நாயகன் சூரி ஒரு பக்கம் இருந்தாலும் படத்தின் நாயகன் உங்களுடைய பையன்தான் அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய பையனை எப்படி நீங்க அதுல நடிக்க வச்சீங்க?
இல்லை. அந்த கதை கேட் அந்த கதை ஏன் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னா, ஒரு ஆறு வயசு பையனால் ஒருத்தவங்களுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகுதுன்னு அண்ணன் கதை சொல்கிறப்போ ஒரு ஆறு வயசு பையனால் எப்படி போகும் அப்படின்னு நான் அந்த கேள்வி ஏன் கேட்கலன்னா, எனக்கு கரெக்டாக ஒரு ஆறு வயசில் ஒரு பையன் தான்.
ஆ.
அவன் என்னெல்லாம் பண்ணுவான், எவ்வளோ டார்ச்சர் பண்ணுவான், என்னெல்லாம் செய்வான், ஸோ அவனோட சேட்டைகள் எல்லாமே எனக்கு தெரியும்.
ஓகே.
சம்டைம்ஸ் அதை டாலரேட் பண்ண முடியும், சம்டைம்ஸ் அதை டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க அம்மாவுக்கே கோவம் வரும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு வந்து ஓ இப்போ இவர் சொல்கிற கதையில் இதுக்குள்ளார ஒரு கதை இருக்குங்கிறது எனக்கு அது புரிஞ்சுது.
ஓகே. ம். ம். ம்.
இது சரியாக பண்ண முடியும், இதுக்குள்ள இதில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, இவன் என்னெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்பான், என்னெல்லாம் பேசுவான், அதில் என்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்குது, அவன் அவ்வளோ கேள்வி என்னை கேட்பான்.
ம். ஓ.
நான் அவன்கிட்ட இப்போ இந்த கதையை நீங்கள் என்கிட்ட சொல்கிறப்போ நம்ம அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ ரிலேட் பண்ணுற மாதிரி அந்த குட்டி பையனை சொல்கிறப்போ இப்போ என் பையனை ரிலேட் பண்ணி தான் அந்த கதையை கேட்குறேன்.
ம்.
அவன் செய்வானா, லட்டு செய்வானா அப்படின்னு நான் யோசிக்கிறப்போ ஆமாம் செய்வான்.
ஓகே. ம்.
அவன் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பானா, ஆமாம் கேட்பான் அப்படின்னா, இப்போ வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், சாப்பாடு எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்பான்.
ம்.
வாய் வழியாக குடிப்போம். இப்போ அதுக்குள்ளுக்குள்ள போர் அடிக்கும்ல, இந்த பொம்மையை முழுங்கு உள்ளே வச்சு பாப்பா விளையாடுமா. இப்போ இதை யாருமே அவனுக்கு நம்ம போய் சொல்லிக் கொடுக்கல. பட் அவன் சொல்கிறது வந்து எனக்கு காமெடியாக இருக்குது. பட் அவன் சொல்கிறது ஆமாம்ல, பொம்மை போர் அடிக்காமல் இருக்க பொம்மையை வச்சு இது இதெல்லாம் சினிமாக்குள்ளே எடுக்கணும்னு நினச்சி எடுத்தோம். ஆனால் அதை நம்மளால் அதை வந்து கரெக்டாக உள்ளுக்குள்ளார ஃபிட் பண்ண முடியல. இப்போ இவ நீங்கள் சொல்கிற கதை எனக்கு ஏன் புரியுது, அவர் சொல்கிற கதை எனக்கு புரியுதுன்னா, இவன் இவ்வளோ சேட்டை பண்ணுறான், இவ்வளோ கேள்வி கேட்குறான், இவ்வளோ விஷயம் பண்ணுறான், இப்போ இவனை வச்சு நம்மளால் ப்ளே பண்ண முடியும் இந்த கேரக்டர் வச்சு அந்த ஆறு வயசு அப்படின்னு ஒன்று டிசைட் பண்ணோம். ஸோ இப்போ இந்த கதையை எழுதுகிறப்போ, இந்த ஸ்க்ரீன் ப்ளேவாக பண்ணுறப்போ நம்ம யாரையாவது மனசில் வச்சு அந்த கேரக்டர் டிசைன் பண்ணுவோம்ல. அப்போ எனக்கு தெரிஞ்சப்போ என் பையனை வச்சு தான் நான் டிசைன், அவன் என்ன பேசுவான், அவன் என்ன செய்வான், ஸ்கூலுக்கு போகிறப்ப எப்படி கிளம்புவான், எவ்வளோ டார்ச்சர் பண்ணுவான், அவனை எழுப்புறதுக்கு எவ்வளோ கஷ்டம், அவனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்த்து டீச்சர் என்னெல்லாம் சேட்டை பண்ணுவான், அப்போ அதெல்லாம் வச்சு எழுதுகிறப்போ அவன் மைண்டில் வச்சு தான் எழுதுறோம். பட் என் பையங்கவும் நடிக்க வச்சிடவும் முடியாது. ஏன்னா ரொம்ப ரெஸ்பான்சிபிள். ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சொதப்புனாலும் டைரக்டர் அவர் பையங்கனால இவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்குறாருன்ற இது வந்துடும். அப்போது நம்ம வந்து அவனை நல்லா அவனால் பண்ண முடியுமா, அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஏன்னா கம்பல் ஒரு ஆறு வயசு பண்ணால் நீங்கள் எவ்வளோ கம்பல் பண்ணி நடிக்க வைக்க முடியும், நடிக்க வைக்க முடியும். ஏன்னா எல்லாமே பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூ. ஸோ அவங்க எல்லாருமே வந்து நிற்கணும் இவன் நடிக்கிற வரைக்கும். அவன் கொஞ்சம் சொதப்புனாலோ, அவன் அந்த உருவமாக அவன் செட் ஆகாமல் இருந்தாலோ, நாளைக்கு ஏதாவது அவனால் ஏதாவது மைனஸ் ஆனாலோ எல்லா பொறுப்பும் என் மேலே தான் வந்து விழும்.
கண்டிப்பாக
அப்படிங்கிறப்ப ரொம்ப கவனமாக அதில் ரொம்ப கவனமாக இருந்து அவனை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்து அவனை ட்ரெயின் பண்ணி அவனுக்கு வருதா வரலையாங்கிறத ஃபஸ்ட்டு சரியாக பார்த்து கேமராலாம் வச்சு ஷூட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு நடிக்க தெரியுதுங்கிறதுக்கு அப்புறம் தான் நான் அந்த எல்லாத்துக்கிட்டையுமே சொன்னேன். அதுக்கு முன்னாடியுமே வந்து ப்ரொடியூசர்ட்டையுமே ஹீரோக்கிட்டையுமே யாருக்கிட்டையுமே இவனை நடிக்க வைக்க போகிறேங்கிறத நான் சொல்லவே இல்லை. நாங்கள் வெளியே இருக்கிற ஆர்டிஸ்ட்டையுமே பார்த்துட்டு இருந்தோம். என்னென்னா ஆல்ரெடி தெரிஞ்ச முகமாக இருந்தால் ஒரு சினிமேட்டிக்காக இருக்குமோ, இவன் இதை தான் பண்ணுவான்றது தெரியும், இவனை இதுக்காக தான் வச்சுருக்காங்கங்கிறது தெரியும். ஒரு புது முகமாக இருக்கிறப்போ அவன் ஒரு இவன் என்ன செய்ய போகிறாங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஜாலியாக ஒன்று இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த உருவமும் அந்த பப்ளியாக இருக்கிற மாதிரி அந்த உருவமும் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் அவனை அப்படியே ட்ரெயின் பண்ணோம். அது சரியாக அமைஞ்சுது.
ஓகே,
இப்போ பார்த்துட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறப்போ அது ரொம்ப
உங்களுடைய ஸ்டோரியில் இருந்த காது குத்து ஃபங்க்ஷன் மாதிரியே ஒரு ரியாலிட்டி ஷோவில் நீங்கள் ப்ரொமோஷனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு அவங்களுடைய குழந்தைக்கு அந்த காது குத்து ஃபங்க்ஷனை நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்க. அது எப்படி ரியலாகவே சூரி வந்து அப்படிதானா, இல்லை அது படத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு ப்ரொமோஷனா?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து படத்துக்கான ஒரு ப்ரொமோஷனுக்காக அந்த ஷோக்கு போனோம்.
ஓகே,
போன இடத்துல அந்த அவங்க பண்ண அந்த இது வந்து பயங்கரமாக சர்ப்ரைஸாக இருந்தது.
ஓகே,
ஸோ அது அந்த பொண்ணு நம்ம அவருக்கு எப்போவுமே ஒரு ஒரு அஃபெக்ஷன் இருக்கும். நம்ம ஊர், நம்ம ஒரு ஒரு வில்லேஜ்லேருந்து ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா நம்ம நம்ம ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு அஃபெக்ஷன் இருக்கும்.
கனெக்ஷன்,
அப்படி அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறப்போ அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணை பற்றி கேள்விப்படுறப்போ அந்த பொண்ணுக்கு மூணு பசங்க இந்த மாதிரி ஒரு வில்லேஜ்லேருந்து வந்து அந்த பொண்ணாக இதாகுதுங்கிறப்போ நம்ம படமும் தாய்மாமன் படம்னா உனக்கு அவ அந்த பொண்ணுக்கு அண்ணன் தம்பி இருக்காங்கங்கிறது தெரியாது.
ஓகே.
ஸோ உனக்கு தம் ஒரு அண்ணனாக இருந்து உனக்கு நான் எல்லாமே நான் செய்கிறேம்மா, உன் பசங்களுக்கு காது குத்துறச்சுன்னு அவர் சும்மா எதார்த்தமாக கேட்டார். இல்லைண்ணா அப்படின்னா, நான் காது குத்துறேம்மா, ஏன் நான் தான் தாய் மாமன் சொன்னேன். நானும் சொன்னேன், அப்போ நானும் தானே வரேன் அப்படின்னு. அப்போ அங்கே ஷோவில் அன்னைக்கு நம்ம பேசிட்டு வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து படம்லாம் ஆரம்பிச்சு நல்ல படம்லாம் ஹிட் ஆகுறப்போ இப்போ அண்ணன் சிங்கப்பூர் போகிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அந்த பொண்ணும் சொல்லியிருந்தாங்க அப்போது காது குத்து வைக்கணும், இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல காது குத்து வைக்கணும் சொல்றப்ப அதை செய்யலாம்னு சொல்றப்ப அண்ணன் என்ன பண்ணாங்க, உடனே கேட்டாங்க போல்.
ஓகே. ஓகே. ம்.
அவங்களும் கேட்டாங்க காது குத்து வைக்கணும், இந்த ஏதோ இந்த ஏஜ் கணக்கில் இந்த ஒரு ரெண்டு மாதம் தாண்டிட்டா அடுத்த வயசு போய்டுன்ற மாதிரி அந்த மாதிரி ஏதோ சம்திங் இருக்கிறப்ப அப்போ இப்போ உடனே பண்ணணுங்கவும் உடனே அண்ணன் எப்போ வேணாலும் காது குத்துறாங்க, எப்போ காது குத்தினாலும் நான் தான் செலவு பண்ண போகிறேன், நான் தான் எல்லாம் பண்ணணும், அதை நம்ம இப்பயே பண்ணலாம் வாங்கன்னு சொல்லி அண்ணனே எல்லாமே ரெடி பண்ணி ஒரு நம்ம ஒரு அவங்க எதுவுமே செலவு பண்ணக்கூடாது, நம்ம தான் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே அண்ணனே எல்லாமே பண்ணி அதை பண்ணதான்.
Okay. Okay, okay. Okay. Okay, okay. அவரே எல்லாமே ஏத்துக்கிட்டாரு. ஓகே, ஓகே.
அதுக்கும் நம்ம படத்தோட ப்ரொமோஷன், ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆனதுக்கப்புறம் தான் அதை பண்ணோம்.
ஆமா.
அதனால் ஆனால் நாங்கள் ப்ரொமோஷனுக்காக தான் அந்த ஷோக்கு போனோம்.
அத பண்ணீங்க. Okay, okay.
ஷோக்கு போனால் அதை சொன்னதை உடனே செஞ்சிடலான்றதை செஞ்சது தான், வேறு ஒன்றும்.
செஞ்சிடலாம். ஓகே. பொதுவாக உங்களுடைய படங்கள் இப்போ நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வெப் சீரிஸ் அண்ட் ரெண்டு படங்கள் அப்படின்னு சொல்லும்போது பாலசரவணன் வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கிறாரு. அது அதே மாதிரி விமலுமே வந்து இந்த ஃபிலிமில் ஒரு கேமியோ வந்து பண்ணியிருக்கிறாரு. எப்படி சார் அது பாலசரவணனுடைய பாண்டிங் அண்ட் வந்து விமலோடைய பாண்டிங்?
பாலா வந்து எப்போவுமே நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு, இப்போது வாடா போடா ஃப்ரெண்டு.
ம். ஓகே.
அதனால் வந்து எல்லா படங்கள்லையுமே அவன் என்ன கேரக்டர் கொடுத்தாலுமே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பான் எல்லாமே.
பண்ணுறோம். ம்.
விமலன் அது நான் விமலனை மட்டும் இல்லை, இப்போ நான் ஒர்க் பண்ண எல்லா இப்போ நான் இப்போ ஜிவி சாராக இருக்கட்டும், விமலன் இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே நமக்கு பர்சனலாக ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் ஆகிடும்.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்ம எப்போ கூப்பிட்டாலும் என்ன கூப்பிட்டாலும் நமக்காக வந்து பண்ணிட்டு தருவாங்க. இப்போ ஜிவி சாருமே நான் கூப்பிட்டாலுமே எனக்காக வந்து பண்ணி தருவார்.
பண்ணுவாங்க. ஆ, கண்டிப்பா.
இப்போ சூரியனுமே நான் இன்னொரு படத்தில் கூப்பிட்டாலுமே அவர் எனக்காக வந்து பண்ணி தருவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் ஆகிறப்போ அந்த இடத்துல தேவைங்கிறப்போ சூரியனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியுங்கிறப்போ அண்ணன் வந்து அதை சரின்னு சொல்லி வந்து பண்ணி கொடுத்தாரு.
Okay.
ஸோ இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் ட்ராவல் பண்ணிட்டு வரோம், நம்ம ப்ரொடியூசர் இப்போ ப்ரூஸ்லி ஒரு ஃப்ளாப் படமாக இருந்தாலும் அதில் நடு ஒர்க் பண்ண டெக்னீஷியனாக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், இன்ன வரைக்கும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் friends.
Okay. Okay, okay.
இப்போ இந்த மாமநாடு லஞ்சுக்கும் அவங்க வந்து உட்காந்தாங்க. நம்மளோட இது மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய அக்கறை இருக்குது.
ம். கண்டிப்பா.
நடிகர்களும் அதே மாதிரி ஜிவி சார், இப்போ இந்த படத்துக்கு ஜிவி சார் தான் மியூசிக் பண்ண வேண்டியது. அவர் சின்ன சின்ன பட்ஜெட் இஷ்யூஸ்னால நம்ம வந்து அவர் நிறைய படங்கள் இருக்கலாம் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ஓ! பண்ண முடியல.
ஸோ நம்ம எல்லாமே அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறனால நமக்கு எப்பயுமே அது அப்படியே ட்ராவல் ஆகும்.
ஓகே. ட்ராவல். அந்த விமல் வரக்கூடிய காட்சியிலையுமே வந்து ரெண்டு பேருமே அசால்ட்டா சும்மா அப்படி கலாச்சிட்டு அப்படி போறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்போர்ட்டிவா அது கலாச்ச மாதிரி இருந்தது. அது ரியலா நீங்க கொடுத்த டயலாக்கா இல்ல அவங்களே உண்மையாவே கலாச்சிக்கிட்டாங்களா?
இல்லை இல்லை, அவர் அண்ணன் வந்து உட்காந்தோன்னே எனக்கு தோணுச்சது.
ஓகே.
சரி, இப்போ இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம சாதாரண பார்த்துட்டு இருக்கோம், ஜாலியாக கலகலப்பாக ஒரு சீனில் பார்ப்போம்.
ஜாலியா இருக்கும். கண்டிப்பா.
முத முறையாக ஒரு சீரியஸான சீனில் பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பு வந்துச்சு. என்ன என்ன ஜாலியாக ரெண்டு பேரும் கலாய்ச்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு ஃப்ரேமில் ரெண்டு பேரும் சீரியஸாக உட்காந்துக்கலாம். அப்போ அண்ணே அதை எப்படியோ சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லவும் அண்ணனும் அதை பயங்கர ஜாலியாக எடுத்துக்கிட்டு அவங்களும் அதை நல்லா இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லி பேசுனாங்க.
சீரியஸா. எடுத்துக்கிட்டாங்க. ஓகே. ஓகே. பொதுவா ஃபேமிலி சப்ஜெக்ட்ல ஒரு மூவி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அ என்னப்பா சீரியல் மாரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. உங்களுடைய படத்திலயும் சிலர் அந்த விமர்சனத்த வச்சாங்க. அந்த விமர்சனங்கள நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது எல்லாமே நமக்கு தெரியும். இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்கங்கிறது நமக்கு தெரியும்.
ஓகே.
இது ஆல்ரெடி எல்லா படங்களுக்கும் சொல்லப்பட்டது தான்.
ஓகே.
கடைக்குட்டி சிங்கமாக இருக்கட்டும், நம்ம வீட்டு பிள்ளையாக இருக்கட்டும், எல்லா படங்களுக்கும் இன்னும் பத்து ஃபேமிலி படம் வந்தாலும் அதே தான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அது அவங்க மேலே தப்பு கிடையாது. ஏன்னா சீரியலில் அதான் எடுக்கிறாங்க. தினம் தினம் நம்ம ஒரு குடும்பத்தை வச்சு தான் சீரியல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால் இது எல்லா ஃபேமிலி படத்துக்கும் வரக்கூடிய ஒரு கமெண்ட் தான்.
ஓகே.
அதை நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க தேவை கிடையாது. அவங்களும் படம் பார்ப்பாங்க, அவங்களும் அதில் அது அவங்க மேலே தப்பும் கிடையாது. ஏன்னா டெய்லி சீரியல் பார்க்கணும்னா ஆமாம் சீரியல் மாதிரியே இருக்கே அப்படின்றத சொல்கிறாங்க.
கண்டிப்பா. அப்படிங்கிறது.
பட் அந்த சீரியலை தாண்டி இவ்வளோ சீரியல் கதைகளை தாண்டி நம்ம என்ன எக்ஸைட்டிங்காக கதை சொல்ல போகிறோங்கிறது தான் சினிமாவை நம்ம பண்ண போகிறோம்.
கண்டிப்பா. அடுத்ததா இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜோட கதை என்னவா இருக்கும்? இருக்கும்.
வேறு ஒரு ஜானரில் ஒரு படம் பண்ணணுன்றது தான் ஐடியா.
ஓகே, ஓகே. ஏன்னா நீங்க த்ரில்லர் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் காமெடி பண்ணிட்டீங்க, ஃபேமிலி ட்ராமா பண்ணிட்டீங்க. ஆனா வ நிறைய பேர் எதிர்பார்க்கிறது விலங்கு மாதிரி அடுத்து என்ன வரும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. அதுக்கான ஸ்டோரி டெவலப் போயிட்டு இருக்கா?
கண்டிப்பாக போயிட்டுருக்கு, கண்டிப்பாக போயிட்டுருக்கு.
Okay, okay, okay.
ஒரு ஒரு ஆக்ஷன் படம் பார்ப்போம்.
Okay, okay. நாங்க யாரை எதிர்பார்க்கலாம் அந்த அந்த கேரக்டர்?
தெரிலையே, இனிமேல் சொல்கிறேன், சீக்கிரம் சொல்கிறேன்.
ஓகே, ஓகே. சீக்கிரம் அமையணும். அ இப்போ கிராமத்துல இருந்து வளரக்கூடிய அண்ட் வர நினைக்கிற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கிராமத்துலேருந்து இல்லை, சிட்டிலேருந்து எல்லா இளைஞர்களும் சின்சியராக ஒர்க் பண்ணால், சினிமாவை நம்பி வேலை செஞ்சால் எப்போ இருந்தாலும் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே. Okay, okay.
so ரொம்ப கடவுளை நம்புகிற மாதிரி நீங்கள் வந்து சினிமாவையும் நம்பி அதுக்கான வேலைகளை எஃபர்ட்டை எப்போயுமே போட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கான ரிசல்ட் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துருங்கிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா. மாமன் இப்போ சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. சம்மர்ல வந்து ஒரு குடும்ப சப்ஜெக்ட்ல ஒரு மூவியா நீங்க வந்து திருப்திகரமா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் நிறைய படங்கள் கொடுக்கணும். பிரசாந்த் பாண்டியராஜ் வந்து வளர்ந்து நிக்கிறாங்க அப்படிங்கிற ப்ரௌட் மொமெண்ட் உங்களுக்கு இன்னும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது கலைஞர் செய்திகள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் பெஸ்ட் விஷஸ்.
நன்றி, நன்றி. Thank you, thank you.
Thank you sir.